ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராம்நாடு மாவட்டம். ராம்நாடு மாவட்டத்தில் தாலுக்கு வந்து ராம்நாடுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் நீங்கள் பார்த்தோம்னா சத்திரக்குடின்னு சொல்லிட்டு ஈசிஆர் ரோடு இருக்குது. இந்த ஈசிஆர் ரோட்டிலேருந்து ஒரு 3வது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இடம் தான் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கக்கூடிய போகலூர். கரெக்டாக ஈசிஆர்லேருந்து உங்களுக்கு 3 கிலோமீட்டர் வரும். இந்த இடங்கள் எல்லாமே கம்பெனி பேரில் இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஒரு சில இதுதான் இருக்குமே தனியாரை தவிர மீதி உள்ளதெல்லாம் கம்பெனி பேரில் இருக்குதாட்டு ஒரு சில பேப்பர்ஸ் வந்து நான் பார்த்தேன். உங்களுடைய கடமை இந்த இடம் வந்து உங்களுக்கு பார்த்து பிடிச்சி இதை வாங்கணும்னு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் லீகல் கொடுப்பீங்க. லீகல் கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துடும். ஏன்னா ஒரு சில டாக்குமெண்ட் கம்பெனி பேர்லாம் இருந்து 700 ஏக்கர் இருக்குதாட்டு சொல்கிறாங்க. 700 ஏக்கர் ஜம்பிங் இல்லாமல் ஜாயிண்ட்லேயே உங்களுக்கு 700 ஏக்கர் எடுத்துடலாம்ன்றது சொல்கிறாங்க. என்ன சொன்னாலும் வாங்குறவங்க கடமை அதை வந்து கிளியர் பண்ணி நீங்கள் முடிவெடுக்கணும், வேணுமா வேண்டாமான்னு. ஏதாவது ஜம்பிங்கோ பிரச்சனையோ இருக்குமானால் நீங்கள் அதை விட்டுடலாம். ஏன்னா நாங்கள் அதை வந்து செக் பண்ண முடியாது, நீங்கள் தான் செக் பண்ணணும். ஒரு ஏக்கருக்கு 4.75 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு 4750 ரூபா கேட்குறாங்க. கையெழுத்து வந்து அவங்க சொல்கிறது வந்து 16 கையெழுத்துன்னு சொல்கிறாங்க. 700 ஏக்கருக்கும் 16 கையெழுத்து இருக்குதாக. நல்ல ஃப்ரண்டேஜ். நான் இந்த போகிற பக்கம் இடது பக்கம் இருக்குது தான் கம்ப்ளீட்டாக. ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம், இடது பக்கம் இருக்குது தான் ஃப்ரண்டேஜ். ஆமாம், இடது பக்கம் இருக்குது தான் லேண்டு, இடது பக்கம் இருக்குது தான் நம்முடைய லேண்டோட ஃப்ரண்டேஜ். இப்போ லெஃப்ட் கட் பண்ணுவோம். கட் பண்ணி உள்ள ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தை பார்த்து போகிறோம். இதுவும் தார் ரோடு தான், பஸ் ரோடு. பேக்கில் பார்க்கலாம், உங்களுக்கு நான் பஸ் இப்போ போதும் காணிக்கிறேன் பாருங்கள். டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு போகுது. அடுத்து இந்த ரோடு நேரே ஊருக்குள்ளே போய் வெளியே வரும்போது அதுவும் தார் ரோடு. திரும்பவும் அடுத்த லெஃப்ட் கட்டாகி வந்து உங்களுக்கு இதே ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும். இப்படி 4 பக்கமாக இருக்குதாக அவங்க தரப்பில் வந்து சொல்கிறாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு இடம் பிடிச்சால் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நீங்கள் கிளியர் பண்ண வேண்டியது உங்கள் கடமை.
எஸ்எஸ்னுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து சத்திரக்குடிக்கும் இதுக்கும் வந்து இந்த இடத்துக்கும் வந்து 3 கிலோமீட்டர்னு சொன்னாலும் எஸ்எஸ் 1 கிலோமீட்டர், ஆக 4 கிலோமீட்டர் எஸ்எஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. 4 கிலோமீட்டர் எஸ்எஸ் டிஸ்டன்ஸில் காணிக்குது. எஸ்எஸ் வந்து தற்சமயம் 33/11 kV தான் கொடுத்துருக்காங்க, 33/11. ஆனால் அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா 110/33 kV வந்து அந்த தரம் உயர்த்தப்படுகிறது, அதுக்கான வேலைகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா சோலாருக்காக நீங்கள் இதை வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து கரெக்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. லோடு இருக்கா இல்லை இந்த 33 kVலேயே வந்து உங்களுக்கு வந்து லோடு இருக்கான்னு கூட பார்க்கலாம். இல்லை 110 வந்து உண்மையிலேயே வந்து வேலை நடக்குதா, 110 kV வந்து உயர்த்தப்படுகிறதா அப்படிங்கிறது வந்து நீங்கள் EB ஆஃபீஸ்லேயே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அந்த விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்துட வேண்டியது. ஸோ லேண்ட் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் உங்களுடைய கடமை. அந்த லேண்ட் வந்து கம்ப்ளீட்டாக ரோடு முகப்பிலே இருக்குது, தார் ரோடு ஃப்ரண்டேஜ். ஸோ அவங்க சொல்கிற கணக்கில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கிறதாக சொல்லுவாங்க. நீங்கள் அதை கிளியர் பண்ணுங்கள். மொத்தம் 4 வில்லேஜுங்க: போகலூர், வீரானூர், செய்யாலூர், இலந்தை அப்படிங்கிற 4 கிராமங்கள் சேர்ந்து தான் இந்த 700 ஏக்கருக்குள்ளே வருது. மொத்தம் 4 கிராமங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இது தேவையாக இருந்தால் கால் பண்ணலாம். இடத்த கொண்டு காணிக்கிறோம். இந்த கார்னர் வந்து தான் ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. லெஃப்ட்டு வந்து ரோடு வரும் பாருங்க, இது அந்த கிராமம் சுற்றி வரும்போது இந்த ரோட்டில் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இப்போ இடம் பிடிச்சி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி கிளியராக இருந்தால் நம்ம விலையில் அட்ஜஸ்ட் பண்ணலாம். Okay, thank you.